லோ பட்ஜெட்டில் ஒன்றே முக்கால் சென்ட்டில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவுங்க பதினேழரைக்கு நாற்பத்தஞ்சுங்க. இந்த வீடு எங்கே கரெக்டாக லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க, கோயில்வழி. கோயில்வழிலேருந்து ஸ்ரீநகர் என்ற இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கெலாம் செஞ்சு கொடுத்துருவாங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க, டிடிசி அப்ரூவும் இருக்குங்க பில்டிங்க்கு. இதுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி நாலு லட்சம் தாங்க. அதுவும் நேராக வந்தால் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம டெய்லி வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ரெண்டு வீடு ரெடியாக இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன போட்டிக்கோங்க. போர் தண்ணி தொட்டி ஆப்ஷன் வந்துடுதுங்க. உங்கள் ரைட் சைடில் படிக்கட்டு படி இருக்குது. இந்தியன் டேபிள் டாய்லெட் வந்துடுதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. கிச்சன் எல் டைப்பில் கிரானைட் போட்டு உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கெலாம் ஃபுல்லாக வந்துருங்க. இன்னும் கபோர்டு ஒர்க் செய்ய ஆரம்பிக்கலைங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் எட்டுக்கு பதினாறு சைஸில் இதுலேயுமே கபோர்டு ஒர்க் உங்களுக்கு வந்துருங்க. அட்டாச்சோடு வந்துடுதுங்க இந்த பெட்ரூம்பு. இந்த பெட்ரூம் எட்டுக்கு பதினோரு சைஸுங்க. இதுக்கு அட்டாச் கிடையாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.